என்னுடைய சிறு வயதுல நான் விபிஎஸ்க்காக நான் ஒரு இடத்துக்கு நான் போயிருந்தேன். அது எங்கள் ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப ஒரு அறுபது கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். அந்த கிலோமீட்டருக்கு விபிஎஸ் நாட்கள் எல்லாம் எங்களை மே மாதங்கும் போதெல்லாம் எங்கள் அப்பா பழனிக்கு கொண்டு போய் எங்களை விட்டுருவார். லீவு முடிஞ்சிட்டு தான் திரும்பவும் வால்பாறைக்கு எங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படி அங்கே இருக்கும்போது ஒரு அறுபது கிலோமீட்டருக்கு தாண்டி ஒரு இடத்துல விபிஎஸ் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு மூணு நாள். அப்போது சின்ன வயசு எனக்கு. அப்படி இருக்கும்போது அந்த விபிஎஸ்ஸில் போகும்போது தான் முதல் முதலாக என்னை விட ரொம்ப குட்டியான ஒரு பொண்ணு இந்த பாட்டை பாடினாங்க. அந்த பாட்டு என்னை உண்மையாலுமே அந்த பாட்டு தான் என்னை தொட்டுச்சு. உண்மையாலுமே சொல்ல போனால் சின்ன வயதுலேருந்தே ஆண்டவர் என்னை அறிந்து கொண்டார். வாலிபங்களிலே சில வேளையில ஆண்டவரை விட்டேன், திரும்பவும் ஆண்டவர் என்னை பிடிச்சாரு. இன்னைக்கும் உம்மை நான் அறிந்திட உறவாட உம் பாதத்தை நான் ஓடி வந்தேன். அந்த சின்ன பொண்ணு இந்த பாட்டை எல்லாரும் மத்தியில அந்த சாயங்கால நேரத்துல எல்லாரும் ரவுண்டு போட்டு உட்கார வச்சிருவாங்க. கிட்டத்தட்ட அதில் வந்து பார்க்கும்போது ஒரு நூறு பிள்ளைகள் கூட அந்த விபிஎஸ்க்கு வந்திருப்பாங்க. எங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. மூணு நாள் அங்கே தான் தங்கி இருக்கணும். நான் எங்கள் அப்பா அம்மாவையெல்லாம் விட்டுட்டு இருக்கிறேனேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு இருந்தேன். அந்த ஈவினிங் டைமில் எல்லாரும் ரவுண்டு போட்டு உட்கார வைக்கும்போது ஒரு குட்டி பொண்ணு இந்த பாட்டை பாடும்போது ஆண்டவர் அதிகமாக என் உள்ளத்தை ஆண்டவர் தொட்டார். இந்த வேளையில் ஆண்டவரே உம்மை நான் அறிந்திட உறவாட உன் பாதத்தை தேடி நான் வந்திருக்கிறேன் ஆண்டவரே. நன்றி ஆவியானவரே, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட உம் பாதம் ஓடி வந்தேன் நான், உம் பாதம் ஓடி வந்தேன். எல்லாரும் சொல்லுவோமா? உம் பாதத்தை நான் தேடி இன்னைக்கு நான் ஓடி வந்திருக்கிறேன் ஆண்டவரே. அப்பா நீங்க மட்டும்தான் எனக்கு வேணும்னு சொல்லி இன்னைக்கு எத்தனையோ காரியம் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு இன்னைக்கு உங்க சமூகம் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு இன்னைக்கு உண்மை தேடி நான் ஓடி வந்திருக்கிறப்பா. எத்தனை பேரு சொல்றீங்க?
ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட உம் பாதம் ஓடி வந்தேன். நான் உம் பாதம் ஓடி வந்தேன். உம்மை நான் ஆதாயமாக்கவும் உம்மோடு ஒன்றாகவும் உம்மை நான் ஆதாயமாக்கவும் உம்மோடு ஒன்றாகவும் எல்லாமே குப்பையென, எல்லாமே குப்பையென என்னாலும் கருதுகிறேன். நான் என்னாலும் கருதுகிறேன். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, என் விருப்பம் எல்லாமே இயேசுவே நீதானன்றோ. என் விருப்பம் எல்லாமே இயேசுவே நீதானன்றோ. உமது மகிமை ஒன்றே, உமது மகிமை ஒன்றே, உள்ளத்தின் ஏக்கமையா, உள்ளத்தின் ஏக்கமையா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, கடந்ததை மறந்தேன், கண் முன்னால் என் இயேசுதா, கடந்ததை மறந்தேன், கண் முன்னால் என் இயேசுதா, தொடர்ந்து ஓடிடுவே. எத்தனை பேர் சொல்றீங்க? தொடர்ந்து ஓடிடுவே. தொல்லைகள் என்ன செய்யும்? தொல்லைகள் என்ன செய்யும்? ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட உம் பாதம் ஓடி வந்தேன், நான் உம் பாதம் ஓடி வந்தேன். உம்மை நான் அறிந்து உறவாட உம் பாதம் ஓடி வந்தேன், நான் உம் பாதம் ஓடி வந்தேன். உம்மை நான் அறிந்து உறவாட உம் பாதம் ஓடி வந்தேன், நான் உம் பாதம் ஓடி வந்தேன். ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி.